நீங்கள் கீழேயே விழுந்தாலும் உங்கள் சொந்த முயற்சியில் மேலே எழுந்து வர ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கீழே விழுந்துட்டு ஒருத்தர் நமக்கு கை கொடுப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் தோற்று போயிடுவீங்க. Hello friends, welcome to Mahis Tips. நம்மளும் ரொம்ப நாளாக படிச்சுட்ருக்கோம். நம்ம எல்லாத்துலேயும் வந்து ஒரு சோர்வு தெரியுது. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்மளை நாமளே வந்துட்டு பூஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நம்மளை நாமே பூஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி சரி போடா அப்படின்னு ஜுச்சுப்பியமாக தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கலாம். கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக வாங்கிடணும், நெக்ஸ்ட் இயர் போஸ்டிங்கில் உட்காந்துடணும் அப்படிங்கிற எய்ம் வந்து மனசில் இருக்குது. ஆனாலும் என்னால் உட்காந்து படிக்க முடியல, புக் எடுக்க முடியல, புக் எடுத்து நான் வச்சாலும் படிக்க முடியல, அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கான மெயின் ரீசன் நீங்கள் வந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு மோட்டிவ் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸையோ ஃப்ரெண்ட்ஸையோ எதிர்பார்க்குறீங்க. நான் இருக்கேன் நீ படின்னு அவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க. 100ல் 95% யாருக்குமே வந்து அந்த மாதிரி அமையறதில்ல. லைஃப் பார்ட்னர்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, யாருக்கும் அந்த மாதிரி அமையறதில்ல. ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ எப்பயுமே என்னால் மட்டும் தான் படிக்க முடியல, எனக்கு மட்டும் தான் ஃபேமிலியில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாத்துக்குமே ஃபேமிலி இருக்குது, பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் சமாளிச்சுட்டு தான் படித்து மேலே வந்தவன் மேலே வந்துகிட்டே இருக்கிறான். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமில் டாப் 10க்குள்ளே கண்டிப்பாக கேர்ள்ஸ் இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன ஃபேமிலி இல்லாத கேர்ள்ஸா? எல்லாருமே குழந்த குடும்பம் குட்டியில் பார்த்து தான் படித்து மேலே வந்துட்டு இருக்கிறாங்க. ஒன்லி ஜென்ட்ஸ் மட்டும்தான் பிரச்சனை இல்லாமல் படிக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஜென்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்க தான் செய்யுது, லேடிஸ்க்கு இருக்க தான் செய்யுது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் டாப் 10ல் வராங்க பார்த்தீங்களா, அவங்களும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் டாப் 10 வந்துட்டுருக்காங்க. புக்கை ஓப்பன் பண்ணாவே கொட்டாயாக வருது, தூக்கமாக வருது, படிக்கிறதுக்கான மூடே இருக்க மாட்டேது. அதை மீறி உட்காந்து படித்தோம் அப்படின்னா ஒரே ஒரு பேஜ்லேயே உட்காந்துருக்கிறேன், நெக்ஸ்ட் பேஜ் என்னால் போகவே முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, ஸ்டார்டிங்கில் படிக்கிற எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்துட்டு ஸ்கூல் அண்ட் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு 10 இயர்ஸ் கழித்து டச்சே இல்லாமல், புக்கில் டச்சே இல்லாமல் ஓப்பன் பண்ணி உட்காந்துருக்குறோம். ஸோ நம்ம பொறுத்தவரைக்கும் நம்ம இப்போ எல்கேஜியில் போய் சேர்ந்தால் குட்டி குழந்த மாதிரி தான். குழந்தைங்களுக்கு எப்படி புக்கை பார்த்தாவே தூக்கம் வரும், நமக்கு அப்படி தான் இருக்கும். போக போக உங்களுக்கு அது பழகும். நீங்கள் புக்கை டெய்லியும் திறந்து கண்ணில் பார்க்க பார்க்க நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகணுங்கிறத உங்கள் மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க ஆரம்பிக்கும். அப்படி ஏற்றுக்க ஆரம்பிச்சிச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கங்கிறது போயிடும். உங்கள் மூளை ஏற்றுக்கிற வரைக்கும் நீங்கள் டெய்லியும் புக்கை திறந்து கண்ணில் பாருங்கள். பார்த்தா தான் உங்கள் மூளை ஃபஸ்ட்டு நம்பும், நீங்கள் என்னமோ பண்ணுறீங்க, உங்களுக்கு நம்ம ஒத்துழைக்கணும் அப்படின்னு. நீங்கள் அதை பண்ணாமல் புக்கே தொடாமல் தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னா உங்கள் மூளை ஃபிக்ஸ் ஆயிரும். புக்கை தொட்டால் நம்ம தூக்கம் வர மாதிரி ரியாக்ட் பண்ணிடலாம், போய் தூங்கிடுவாங்க அப்படின்னு. அதுக்காக நீங்கள் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் புக்கும் கையுமா இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் தான். வீட்டை பார்த்துட்டு குழந்தைய பார்த்துட்டு சமைச்சு முடிச்சுட்டு அந்த வேர்த்து ஒழுகி போய் எப்படா உட்காடலான் இருக்கும். அந்த டைமில் புக்கை எடுத்து வச்சு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முழு மனசோட படிக்க முடியாது.
நம்ம மனசு மட்டும் இல்லை, உடம்பும் சேர்ந்து சோர்ந்து போயிருக்கும். குறிப்பாகவே எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த செல்ஃப் லவ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை ஃபஸ்ட்டு நம்ம நேசிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்கிறது எல்லாமே. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் வந்துட்டு லவ் பண்ணுங்கள். ஓகே, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். நான் மட்டும் ஏன் இந்த உலகத்தில் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் எல்லா கஷ்டமும் நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ இருக்கிறதோட இன்னும் டவுன் தான் ஆவீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களை லவ் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பீங்க. நீங்கள் வந்து பாட்டு கேட்டால் ஹாப்பி ஆவீங்க, வெளியில் போனால் ஹாப்பி ஆவீங்கன்னா கண்டிப்பாக அதை செய்யுங்க. எப்போவுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம மனசை வந்து நிம்மதியாக வச்சுக்கணும். நீங்கள் எடுக்கிற ஒரு முடிவு உங்கள் தலையெழுத்தையே மாற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல முடிவு இங்கே பலரோட தலையெழுத்தை மாற்றிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு என்னோடய முடிவு, நான் ஒரு முடிவு எடுத்தது இப்போ என் லைஃப் வந்துட்டு சேஞ்ச் ஆன முக்கியமான காரணம் அதுதான். அதே மாதிரி உங்களுக்கான டேர்னிங் பாயிண்டில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கும். சிலர் அதை தப்பாகவும் பயன்படுத்தியிருப்பீங்க, சிலர் என்ன மாதிரி கரெக்டாகவும் பயன்படுத்தியிருப்பீங்க. ஸோ கரெக்டாக பயன்படுத்துகிறவங்க அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கோங்க. தப்பாக பயன்படுத்துனவங்க ஒன்றும் தப்பு இல்லை, உங்களுக்கு இனிமேல் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லாட்டினாலும் நீங்கள் உங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கிக்கோங்க. உருவாக்கிக்கிட்டு அதை நோக்கி நீங்கள் போங்க. நான் வந்து என் லைஃப்பில் பண்ண உருப்படியான ஒரே ஒரு காரியம் என் ஹஸ்பண்டை மேரேஜ் பண்ணது மட்டும்தான். வீட்டில் வந்துட்டு ஒரு 1 இயர் பக்கத்தில் பேசலை, ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஆனால் அது வரைக்கும் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் வந்துட்டு அதை பற்றி தற்காலிகமாக யோசிக்காதீங்க, லாங் டைம் ப்ராசஸாக யோசிங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு 1 இயர் படிக்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த 1 இயர் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்கள் லைஃப் செட்டில். எனக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. நான் கல்யாணம் பண்ண 1 இயர் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னை வந்துட்டு நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறேன், என்னை தாங்குற ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு கிடச்சிருக்காரு அப்படின்னா அந்த 1 இயர் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறமா தான் நான் அந்த 1 இயரே வந்துட்டு அவர் கூட சேர்ந்து வாழ முடியல, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கஷ்டமாக இருக்குன்னு நான் விட்டுட்டு போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இப்போ இந்த வாழ்க்கை கிடச்சிருக்காது. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்யூச்சர் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு வந்துட்டு ஒரு 6 மந்த் பேபி இருக்குது, என்னால் படிக்க முடியல, குழந்தைக்கு ஃபீட் பண்ணாலும் ரொம்ப டயர்ட் ஆயிடுறேன், என்ன பண்ணுறேனே தெரியல, நான் மென்டலி ரொம்ப வீக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன், எங்கேயாவது போயிடலாம் போல் இருக்குது எனக்கு அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை சிஸ்டர், பேபி பிறந்த ஸ்டேஜில் எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்கும். ஒரு 1.5 வருஷம் வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். ஏன்டா இந்த குழந்தை பெற்றுக்கிட்டோம், ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் வாழ்க்கை. ஸோ நீங்கள் வந்துட்டு குழந்தைக்கு ஃபீட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் குழந்தைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே உங்களுக்கு தூக்கம் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் நீங்கள் தூங்க ட்ரை பண்ணுங்கள். தூங்காமல் நீங்கள் கிடைக்கிற நேரத்தில் படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் தூக்கம் இல்லாமல் ஒரு வெறுப்பு உங்களுக்கு உண்டாகும், எரிச்சல் உண்டாகும். எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வெறுப்பாக எரிச்சலாக பேசும்போது நம்மளை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து என் செகண்ட் பேபி பிறந்தப்ப நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஃபீட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் குழந்தைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கிறத பற்றி யோசிங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு ரெகுலர் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை பார்க்குறப்ப எனக்கே தெரியுது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க. ஸோ அதுலேருந்து வெளியே வரதுக்கான வழியை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தெலாம் பண்ணுங்கள். நீங்கள் உங்களை மைண்டை ஹாப்பியாக வச்சுக்கோங்க.
அம்மா வீட்டுக்கு போகணுமா போயிட்டு வாங்க. நான் கூட பரவாயில்ல, வேலைக்கு போகாமல் வீட்டை பார்த்துட்டு படிச்சுட்டு இருக்கேன். இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு. அவங்க வேலைக்கு போயிட்டு வீட்டில் கிடைக்கிற நேரத்தில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப கிரேட். இந்த மாதிரி நிறைய பேர் வேலைக்கு போயிட்டே படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்களாம் வந்துட்டு எங்களுக்கு நீங்களாம் வந்துட்டு ஒரு இன்ஸ்பயர். நீங்களே படிக்கிறப்ப நாங்களாம் உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களை பார்த்தா சிஸ்டர் நாங்களாம் வந்து மோட்டிவ் வாங்கணும். டெய்லி வந்துட்டு ஏன்னா 2 ஹவர்ஸ் தான் படிக்க முடியுது சிஸ்டர், நான் பாஸ் ஆயிடுவேன்னா நீங்கள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நீங்களாம் பாஸ் ஆகட்டி வேறு யார் பாஸ் ஆவாங்க? நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த இயர் ஜாப் வாங்கிடுவீங்க. நான் இந்த வீடியோவில் பற்றி பேசிட்டு இருக்க விஷயம் எல்லாமே வந்துட்டு நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபர் பற்றினது தான். ஏன்னா சிலர் வந்துட்டு அவங்க கமெண்ட் பண்ணுறப்ப நமக்கு தெரியும் இவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்கானது தான். நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய நேரத்தில் நானே ஃபீல் பண்ணியிருக்கிறேன். ஒரு மன அழுத்தமாக இருக்கும், படிக்கணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ள ஆழமாக இருக்குது, ஆனால் வந்துட்டு ஒரு சோர்வு தெரியுது. நம்ம எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்னு நினைக்கிறது அடுத்தவனுக்காகவோ பக்கத்து வீட்டுக்காரனுக்கோலாம் கிடையாது, நமக்காக. நம்மளை நம்ம செல்ஃப் லவ் பண்ணணும். என்னால் இதை சாதிக்க முடியும் நமக்கு நம்மளே ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான். ஸோ நீங்கள் வந்துட்டு அதனால் நம்ம ஃபேமிலியில் யாராவது நமக்கு வந்து மோட்டிவ் பண்ணணும், தட்டி கொடுக்கணும், நீ படின்னு ஆறுதலாக பேசணும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் சோர்ந்து போகிறப்பெல்லாம் நீங்களே உங்ககிட்ட பேசுங்க. ஏய் உனக்கு என்னடி, நீ ஏன் இப்படிலாம் சோர்ந்து போகிற? நம்மளோட இதோட எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டு பலர் படித்து மேலே வந்துட்டாங்க, இதெல்லாம் என்ன ஜுஜிப்பி, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிக்கிறங்கிறது முக்கியம் கிடையாது, நீங்கள் எவ்வளோ நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறீங்கிறது தான் முக்கியம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் படித்தாலுமே சரி எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ஆனால் ஒரு நாளைக்கு நீங்கள் 15 மணி நேரம் படித்தாலும் சரி ஒழுங்காக படிக்காட்டி கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. 1 மணி நேரம் உட்காந்து படித்தாலும் உங்களோட மூளையும் மனசும் ஒரே இடத்துல இருக்கணும். உங்கள் கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக புக்கு மேலே தான் இருக்கணும். நீங்கள் புக்கை திறந்து வச்சுட்டு சினிமா பற்றி யோசிச்சிட்டோ வீட்டை பற்றி யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறது டோட்டல் வேஸ்ட். நீங்கள் எது பண்ணாலும் முழு மனசோட பண்ணுங்க. 100% எஃபெக்ட் போட்டு தோற்று போனதான் அது தோல்வி. நீங்கள் வந்துட்டு முழு முயற்சி பண்ணாமல் அரைகுறையாக முயற்சி பண்ணி தோற்று போயிட்டு அவ்வளோதான் நான் தோற்று போயிட்டேன், இனிமேல் எக்ஸாம் நான் படிக்கவே மாட்டேன் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் தோற்று போனாலும் ஏன் தோத்தீங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சி அந்த தோல்வியிலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்களும் நானும் நல்லா மோட்டிவ் ஆகிட்டோம். இதே ஸ்பீடோடு போயிட்டு புக் எடுத்து வச்சு உட்காந்து படிங்க. ஃபயராக இருக்கணும். ஓகே.